Hello, this is Soundarya from D P S. So very good morning. Collections பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன் தோணி இருக்கும். ஸோ கரெக்ட்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. எப்பவுமே நான் லைக் எண்ட்ல தான் கேட்பேன். பட் நிறைய பேர் எண்ட் வரைக்கும் பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நான் ஸ்டார்டிங்லேயே கேட்கிறேன். வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்றதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே, சோ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நியூ லான்ச். சோ இது நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், சாஃப்ட் சில்க். லைக் இது வந்து நல்லா ப்ரொக்கேட் எல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேங்க பாருங்க. சோ இந்த அளவுக்கு ரொம்ப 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 ஒரு சாஃப்ட் சில்க். சோ இதுலயுமே வந்து செல்ஃப்ல கொடுத்துட்டா இது வந்து ஃபெயிலியர் தான். பட் இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா லைக் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. லைக் பல்லு அண்ட் then blouse மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா, அண்ட் அந்த பல்லுமே வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட பார்டர்ல மட்டும்தான் உங்களுக்கு இந்த Pallakku டிசைனா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஸோ சாரி இந்த ஃபுல் அந்த புட்டாஸ்ல கூட பாத்தீங்கன்னா சேம் Pallakku பேட்டர்ன் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இந்த சாரியோட பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபாய், எயிட் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறேன். ஸோ யாருக்கு வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கம் டு வாட்ஸ்அப். சாரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், தாராளமா புக்கிங் பண்ணிக்கலாம். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட், இது வந்து உங்களுக்கு ரெடி டு டிஸ்பேச் கிடையாது, ப்ரீ புக். ஸோ இந்த சாரி நீங்க புக் பண்ணதுல இருந்து பதினஞ்சு நாள் ஆகும் உங்க கையில வர. ஓகே, நான் மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Because இது நியூ லான்ச். ஸோ நம்ம இது எவ்வளவு எவ்வளவு என்னென்ன பீஸ் நம்மளுக்கு மூவ் ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம ரெடி ஸ்டாக் வச்சுட்டு இல்ல, நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா பிப்டீன் டேஸ்ல உங்களுக்கு பார்சல் அனுப்பிடுவோம். ஸோ ஓகேனா மட்டும் place orders, strictly no urgent order. Okay, so first பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பிளாக் கலர். ஸோ சாரி வந்து நல்லா பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி, எதுவுமே கோல்ட் ஜரி கிடையாது, கம்ப்ளீட் காப்பர் ஜரி. கீழே வந்து ஒரு மூணு நாலு சீரீஸ் ஆஃப் இந்த மாதிரி ஒரு காஞ்சி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல இந்த மாதிரி Pallakku பேட்டர்ன். ஸோ பல்லாக்குல தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த குதிரை டிசைன் எல்லாமே வரும். ஸோ அது இல்லாம அதோட ஒரு மினி வெர்ஷனா இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் ஆல் ஓவர் the sorry வந்துடும். ஸோ இது நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். சாரி வந்து ரொம்ப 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 சாஃப்ட்டுங்க. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? வெரி சாஃப்ட், அல்ட்ரா சாஃப்டா இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் சாரி. அண்ட் இதோட பல்லு, நான் ஒன்னுத்துக்கு மட்டும் உங்களுக்கு பல்லு, ஓ my God, செம்ம சூப்பரா இருக்கு பல்லு. சோ இந்த மாதிரி நல்லா Pallakku பேட்டர்ன்ல நல்லா ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர், ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்துட்டு. அண்ட் இதோட பிளவுஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிளவர் பிளவுஸ் வித் பார்டரோட வரும். இந்த மாதிரி இதுல வர பார்டர் அப்படியே வரும். சோ இந்த பிளவுஸுக்கே நீங்க, சாரி, இதுக்கே நீங்க வாங்கலாம். இங்க ஃபுல்லா உங்களுக்கு ஹார்ஸ் இருக்கிற மாதிரி, லைக் வந்து குதிரை இருக்கிற மாதிரி, இங்க வந்து யானை இருக்கிற மாதிரி, யானையும் வருது குதிரையும் வருது. ஸோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. And price of the saree எவ்வளோனா that is same rate ரொம்ப சாஃப்ட், மடிக்கிறது கஷ்டம். ஸோ ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா same rate eight hundred and fifty rupees. Screenshot எடுத்துட்டு come to WhatsApp. Colour one by one காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கம் டு வாட்ஸ்அப். இது எல்லாமே ப்ரீ புக் ஃபிஃப்டீன் டேஸ் ஓகேனா மட்டும் place orders. And second colour பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட ஒரு ஃபேவரட்டான கலர் லாவெண்டர். ஸோ லாவெண்டர்னா என்ன கலர் இருக்கும்? பக்கா லாவெண்டர் ஷேடு. ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. And இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரமா கிரீன் ஷேடு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் same Pallakku pattern. And price of this saree same rate, that is eight hundred and fifty rupees and pre book fifteen days. And third colour என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயின் கலர். நல்லா ஒரு சூப்பரான ஒயின். இது வந்து உங்களுக்கு லோயர் பார்டர், இது வந்து அப்பர் பார்டர். ஓகே, சாரி ஃபுல்லா you will get this type of butta pattern. And சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா லீவ் கிரீன் கலர், இலை பச்சை colour. And price of this saree same rate eight hundred and fifty rupees, pre book fifteen days. ஒன்னு ஒன்னு இவ்வளோ தெளிவா சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து மேம் புக் பண்ணிட்டு அப்புறம் மேம் நான் பார்க்கல, நீங்க தனியா இண்டிவிஜுவலா சொல்லியிருக்கணும், அது உங்களோட கடமை அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே, சோ பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு சாரிக்கும் இண்டிவிஜுவலா சொல்லிட்டு இருக்கேன். Fifteen days it it will take time. And fourth one பாத்தீங்கன்னா பிஸ்தா கிரீன் கலர். ஸோ இதுலயே we have two different colour combination. இது வந்து நல்லா ஒரு பெய்ஜ், ஒரு சிக்கு கலர் மாதிரி. ஸோ இதுலயே பிஸ்தாவும் இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து chikoo colour, chikoo with wine shade. And price of the saree same rate, that is இந்த மாதிரி வரும். இல்லைங்க, உங்களுக்கு அந்த Pallakku டிசைனை இப்படி காமிக்கிறேன், தெரியுதான்னு பாருங்க. So this will be your this will be your pallu pattern. Okay, சாரியோட வியூ பாத்தீங்கன்னா will be like this. And price of the saree that is same rate eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது ரூபாய். நல்ல ஒரு சிக்கு வித் வைன் ஷேட், எட்நூத்தி ஐம்பது. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து come to WhatsApp. And next one பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான colour, my favourite colour. So saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஆக்சுவலி இங்க அடுக்கவே முடியல, ரொம்ப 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 சாஃப்ட். எல்லாமே டபுள் ஷேட், பாத்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் ஷேடு. ஸோ ஒரு மாதிரி டபுள் ஒரு violet colour, brinjal violet with Rama green shade. எப்படி இருக்குன்னு பாருங்க சாரியோட view. And price of the saree that is same rate eight hundred and fifty rupees. Shade தெரியுதுங்களா? டபுள் ஷேட், பக்கா double shade. And this is your pallu part. So pre book time fifteen days, பார்த்துட்டு place order. And next one, so ஒரு கனகாமர colour, pinkish peach colour. So இதுக்கு என்ன கலர் கான்ட்ராஸ்ட்னு பாத்தீங்கன்னா நல்லா ஒரு green shade. So price of the saree that is same rate. எல்லா கலர்ஸுமே நான் உங்களுக்கு இப்படியே காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எது எடுத்தீங்கனாலும் எட்நூத்தி ஐம்பது ரூபாய், eight hundred and fifty rupees. Screenshot எடுத்துட்டு come to WhatsApp immediately.
And next one ஒரு bottle green colour. How is this? Bottle green. So இதுக்கு என்ன கலர் கான்ட்ராஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒயின் கலர்ல கொடுத்துருக்காங்க. Wine colour. So ஒன்று ஒன்றுத்துக்கா இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ கேட்காதீங்க. நம்ம தனியாக உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன் ஒரு சாரியை. ஓகே, ஸோ அதை நீங்கள் ரெஃபரன்ஸாக வச்சுட்டு மற்றது புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஆரஞ்சு கலர். ஸோ ஆரஞ்சில் we have two different shade. இது ஒன்று கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஆரஞ்சு வித் ஒரு ஹனி வித் ஒரு Rama green shade, honey with Rama green shade. So இதுலயே we have one more shade. நான் அதுவும் வச்சு காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் lighter shade, lighter shade. So இதுக்கு என்ன கலர்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரேயிஷ் நேவி ப்ளூ மாதிரி. Okay, so totally we have this two different colour combination. So இதோட கலர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா will be like this. இதோட கலர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா will be like this. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ you take screenshot and come to WhatsApp. Price of the saree that is same rate eight hundred and fifty rupees. Screenshot எடுத்துட்டு come to WhatsApp. ஒன்னொன்னும் அவ்வளோ அம்சமா இருக்கு. இந்த பீஸ் எல்லாமே ரொம்ப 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 ஒரு ஜாக் பாட் பிரைஸ். எயிட் ஃபிஃப்டிக்கு எல்லாமே வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. Unbelievable price. And next one பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி magenta colour. So magenta magenta with leaf green, இலை பச்சை கலர். அண்ட் சாரி இந்த மாதிரி Pallakku டிசைன் இருக்கும். And price of the saree same rate eight hundred and fifty rupees. Fifteen days pre book. பதினஞ்சு நாள் ஆகும். ஓகேனா place order. Very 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 soft saree, ரொம்ப சாஃப்டா இருக்கும். Price of the saree eight fifty, எட்நூத்தி ஐம்பது. அண்ட் நெக்ஸ்ட் ஒன், ஸோ முன்னாடி நான் சிக்கு காமிச்சேன்ல, அதுலேயே பிஸ்தா, பக்கா பிஸ்தா colour, exact cardamom colour. So இதுக்கு கொடுத்துருக்கிற கான்ட்ராஸ்ட் அழகா கிரீன்லேயே கொடுத்துருக்காங்க. Apple green, apple green with bottle green. எப்படி இருக்கு கலர் காம்பினேஷன்? ஸோ வேற லெவல்ல இருக்கும். எது எடுத்தீங்கனாலும் சேம் தான். Pallakku design. Okay, eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது. And next one white colour. இந்த கலர் தான் என்னோட ரொம்ப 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 ஃபேவரட் கலர். ஸோ இதுல ஒயிட்டும் இருக்கு, பிளாக்கும் இருக்கு. ஒயிட் லவ்வர்ஸ், பிளாக் லவ்வர்ஸ்க்குலாம் செம்ம இது ஆஃபர் பிளஸ் நல்ல ஒரு கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு டார்க் ஒயிட்லாம் கிடையாதுங்க, ஒரு ஆஃப் ஒயிட்ல ஒரு காப்பர் மிக்ஸ் ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கலர். ஸோ சாரியோட கலர் இது. அண்ட் பல்லு கலர் பாத்தீங்கன்னா இது, பிளவுஸ் கலருமே இது. Saree very soft, ultra soft. Price of the saree same rate eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா Ink blue colour, royal blue. இதுக்கு கொடுத்துருக்கிற கலர் கான்ட்ராஸ்ட் இன்னும் டிஃப்ரெண்ட், நல்லா ஒரு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி இருக்கும் சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா ஒரு ink blue with red shade. And price of the saree that the same rate eight hundred and fifty rupees. Screenshot எடுத்துட்டு come to WhatsApp. And next one Rama green with navy blue. எல்லாமே நம்மளால கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு கலர்ஸ். லைக் நீங்க நார்மலா இதுக்கு இந்த கலர்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கெஸ்ஸே பண்ண முடியல எதுக்குமே, அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ யாருக்கு வேணுமோ உடனே place orders. Eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது ரூபாய், எட்நூத்தி ஐம்பது ரூபாய். டக்கு டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Rama green with navy blue. And next one grey colour. So grey with red, blood red colour. And price of the saree eight hundred and fifty rupees. Pre-book fifteen days. Okay, நீங்க புக் பண்ணதுல இருந்து பதினஞ்சாவது நாளுக்குள்ள உங்களுக்கு பார்சல் டிஸ்பேச் ஆயிடும். அர்ஜென்ட் ஆர்டர் கொடுக்காதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன், அதே மாதிரி யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த சாரில எனக்கு ஒரே கலர்லயே எனக்கு ஐம்பது பீஸ் வேணும், அறுபது பீஸ் வேணும்னா தாராளமா கொடுக்கலாம் யாருக்கு வேணும்னாலும். ஸோ ப்ளூ ஷேட்ல உங்களுக்கு என்னென்ன கலர் இருக்குன்னா நேவி ப்ளூ இருக்கு, அதுலயே we have this royal blue and then Rama green. Sir Rama green வேணாம், ப்ளூ ஷேட்ல இது மூணு. இது இல்லாம ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ ஒன்னு இருக்கு. ஸோ இந்த மூணு கலர் இருக்கு. ப்ளூ ஃபேமிலியில வேணும்னா we have this three. Okay, இதோட ஒரு similar shade Rama green. So இந்த ப்ளூ ஃபேமிலியில இந்த மாதிரி எல்லாம் வேணும்னா you can go for this five colours. Violet with Rama green, violet with Rama green. And next one பாத்தீங்கன்னா Rama green with navy blue. And next one பாத்தீங்கன்னா ink blue with red, navy blue with red. And then ஒரு copper sulphate with navy blue. So எது எடுத்தீங்கனாலும் சேம் காஸ்ட் எட்நூத்தி ஐம்பது. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Take any saree for eight fifty and pre book fifteen days. இவ்வளோ time pre book fifteen days fifteen days fifteen டேஸ்ன்னு சொல்லியுமே வந்து எனக்கு சாரி ரிசீவ் ஆகலன்னு யாருன்னா கமெண்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் என்னால ஒன்றும் பண்ண முடியாது. And next one maroon colour, maroon with green. Price of the saree eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது ரூபாய். சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. And நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், கிளி பச்சை colour, parrot green.
And இதுக்கு கொடுத்துருக்கிற colour contrast wine. Okay, so இப்படி இருக்கும் சாரியோட view. And price of the saree same rate eight hundred and fifty rupees, எட்நூத்தி ஐம்பது ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. And the last but not least, that is gold color or வெந்தய கலர், ஃபெனுக்ரிக் சீட் கலர், எது வேணாலும் சொல்லலாம். ஸோ ஒரு கோல்ட், இதுக்கு கான்ட்ராஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ கடைசி ஃபர்ஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணேன், லாஸ்ட்டும் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டா இருக்கும். ஓகே, ஸோ இதோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். Okay okay so that's all for now. எல்லாருமே இவ்வளோ இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், இந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். இன் ரிட்டர்ன் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஆர்டர்ஸ் அண்ட் then like, முடிஞ்சா ஒரு சப்ஸ்கிரைப். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வீடியோ பண்றது உங்களுக்கு வரும் அப்டேட். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்ச டிபிஎஸ் எல்லாத்துக்குமே தெரிய வருவாங்க. Okay, so that's all for now. Thank you, bye.